அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய இலங்கையின் முக்கிய செய்திகளின் தொகுப்பை இந்த காணொலியில் பார்க்கலாம். செம்மணி புதைகுழியில் நேற்றைய தினமும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட சூழ்நிலையில் 7 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சூழலில் இதுவரை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் மொத்த எண்ணிக்கை 85ஆக உயர்வடைந்திருக்கின்றது. அதாவது இலங்கையில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அல்லது அகழப்பட்ட புதைகுழிகளில் மிகப்பெரிய அளவில் மூன்றாவது பெரிய புதைகுழியாக, மனித புதைகுழியாக இது மாற்றமடைந்திருக்கின்றது. நேற்றைய தினம் கண்டெடுக்கப்பட்ட சடலங்களில் 4 முதல் 5 வயது நிரம்பி இருக்கக்கூடிய குழந்தை ஒன்றினுடைய எலும்புக்கூடும், குழந்தைகள் பால் அருந்தக்கூடிய பால் போத்தல் என்று சொல்லுவார்கள், அந்த போத்தல்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே பெண்கள், குழந்தைகள், இளைஞர்கள், யுவதிகள் மட்டுமல்ல, பச்சை குழந்தைகள் கூட கொடூரமாக கொல்லப்பட்டு பூமிக்கடியில் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு மிக கொடூரமான ஒரு செய்தியினுடைய எச்சங்களாகத்தான் இவற்றை பார்க்க வேண்டியிருக்கின்றது. எந்த ஒரு போரிலும் கூட மிக மிருகத்தனமான ஒரு வர்க்கம் கூட குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை கொல்வது கிடையாது. ஆனால் இங்கே குழந்தைகள் கூட கொடூரமாக கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். 85 மனித எலும்புக்கூடுகள் காணப்பட்ட சூழ்நிலையில் சர்வதேச மத்தியஸ்தர்கள், அதாவது சர்வதேசத்தினுடைய பிரதிநிதிகளின், அதாவது சர்வதேச விசாரணையாளர்களினுடைய முன்னிலையில் இவை விசாரணை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் வலுத்திருக்கின்றன. ஏனெனில் குற்றத்தை இழைத்தவர்களே குற்றம் குறித்து விசாரணை செய்யும் பொழுது அதில் நீதியான தீர்ப்புகள் வரும் என்பதில் மிகப்பெரிய நம்பிக்கை எனும் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் இந்த குற்றங்களை இழைத்திருப்பவர்கள் இராணுவத்தினர், அவர்களுடன் தொடர்புபட்ட போலீஸ் மற்றும் பல்வேறுபட்ட தரப்புகள், இராணுவ அமைச்சகத்துடன் தொடர்புடையவர்கள் இதில் ஈடுபடுகின்ற பொழுது உண்மையான குற்றவாளிகளுக்கான தண்டனைகள் கிடைக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏற்கனவே இலங்கையில் 3 மிகப்பெரிய மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தன. குறிப்பாக மன்னாரில் இருக்கக்கூடிய புதைகுழியில் கண்டெடுக்கப்பட்ட மொத்த மன்னாரின் சதோசா புதைகுழியில் 28 சிறுவர்களின் எலும்புகள் உட்பட 376 எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன. அதன் பின்னர் மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகில் ஒரு இடத்திலிருந்து 155 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இதன் பின்னர் திருக்கேதீச்சரம் புதைக்குழி 82 மனித எலும்புகள் அகலப்பட்ட புதைக்குழியாக இருந்த சூழ்நிலையில் தற்போது அதைவிட அதிகமாக 85 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மூன்றாவது பெரிய மனித புதைக்குழியாக செம்மணி சிந்துபாத்தி புதைக்குழி மாறியிருக்கின்றது. எனவே குழந்தைகள் முதல் பெண்கள் வரை அந்த குழந்தைகளுடைய புத்தக பைகள் கண்டெடுக்கப்படுகின்றன, பால் போத்தல்கள் கண்டெடுக்கப்படுகின்றன. குழந்தைகள், பெண்கள், தந்தையர்கள், தாய்கள் என கொடூரமாக அத்தனை பேரும் ஈவிரக்கமின்றி அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இது தெளிவுபடுத்தியிருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பான விசாரணைகளில் இந்த அரசு நீதியுடன் செயற்படுமா, இந்த குற்றவாளிகளுக்கு, மிகப்பெரிய குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்குமா என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. தொடர்ச்சியாக தோண்டும் நடவடிக்கைகள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக தோண்டுவதற்குரிய அனுமதிகள் வழங்கப்பட்டிருப்பதால் நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. அடுத்து இந்த போலீஸ் ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திக்குறிப்பில், இந்த வருடத்தில், அதாவது இந்த 7 மாத காலத்தில் மட்டும் நாட்டில் 86 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. இதில் 38 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாகவே இடம்பெற்றிருக்கின்றன என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரை 24 துப்பாக்கிதாரர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு உதவி செய்த குற்றச்சாட்டில் 175 பேரும், மோட்டார் சைக்கிளை செலுத்திய குற்றச்சாட்டில் 26 பேரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் தலைமையகம் செய்தி வெளியிட்டிருப்பதுடன், உங்களுடைய பிரதேசங்களில் இவ்வாறு சட்டவிரோதமான ஆயுதங்கள் அல்லது பாதாள உலக கோஷ்டியுடன் தொடர்புடைய நடவடிக்கைகள் யாரும் ஈடுபடுவது குறித்து உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையங்களில் நீங்கள் அது தொடர்பில் புகார் அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் போலீசாரால் விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒரு 6 மாத காலத்தில் 73 துப்பாக்கிச் சூடுகள், அந்த துப்பாக்கிச் சூட்டில் 38 பேர் உயிரிழப்பு என்பது சாதாரண விடயம் கிடையாது. மிகச்சிறிய ஒரு நாட்டில் இவ்வளவு பெரிய எண்ணிக்கை, ஒரு வருடம் கூட முடியவில்லை, அரை வருட காலப்பகுதியில் 38 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த பாதாள உலக குழுக்கள் சரியான முறையில் ஒடுக்கப்படாவிட்டால் அல்லது அவர்கள் வேட்டையாடப்படாவிட்டால் மீண்டும் மீண்டும் இங்கே மனித படுகொலைகள் சாதாரணமாக மாறிவிடும் என்பதுதான் போலீஸ் தலைமையகத்தினுடைய செய்திக்கு பின்னர் பலரும் யோசிக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அடுத்து காலி முகத்திடலில் நடைபெற்ற கோத்தா கோகம போராட்டத்தின் பின்னர் அந்த போராட்டம் உச்சமடைந்தது. போராட்டக்காரர்கள் ஜனாதிபதி மாளிகை, பிரதமர் மாளிகை, அலரி மாளிகை உட்பட அனைத்தையும் கைப்பற்றி கொண்டார்கள். மிகப்பெரிய அளவில் நாட்டை அதல பாதாளத்திற்கு கொண்டு சென்ற கோதாபாய ராஜபக்சவும் அவருடைய கூட்டத்தினரும் அவசர அவசரமாக நாட்டை விட்டு தப்பி வெளியேறியிருந்தார்கள். நாட்டை விட்டு அவர்கள் போராட்டம் உச்சமடைந்த பின்னர் வெளியேறிய பின்னர் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையின் தொடக்கமாக ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றிருந்தார். ரணில் விக்ரமசிங்க பதவியேற்ற பின்னர் கோத்தா கோகம போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய அந்த கூடாரங்கள் போலீஸ் இராணுவத்தை அனுப்பப்பட்டு இரவோடிரவாக அடித்து நொறுக்கப்பட்டு அவர்களும் மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடத்தப்பட்டு கலைக்கப்பட்டது.
தற்போது இந்த விடயம் தொடர்பில் காலிமுகத்திடலில் நடைபெற்ற கோத்தாகம போராட்டத்தின் போது தாம் போலீசாரால் சட்டவிரோதமாக கைது செய்யப்பட்டதாக கூறி சட்டத்தரணி நுவான் புவகை என்பவர் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை தொடர்ந்து இந்த வழக்கு மீண்டும் சூடுபிடித்திருக்கின்றது. இவர் மட்டுமல்ல, இன்னும் 4-5 பேர் தங்களை சட்டவிரோதமாக கைது செய்திருந்தார்கள், தாக்கியிருந்தார்கள், தங்களை மிக மோசமாக போலீசார் நடத்தியிருந்தார்கள் என்று மனுக்களை தாக்கல் செய்த சூழ்நிலையில் அது தொடர்பான மனுக்களை விசாரணை செய்வதற்கு உயர்நீதிமன்றம் சம்மதித்திருக்கின்றார்கள். நியாயமான காரணமின்றி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதன் மீது அரசியலமைப்பின் கீழ் அவரது அடிப்படை உரிமைகளை மீறுவதாக அந்த சட்டத்தரணி தெரிவித்த சூழ்நிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இந்த வழக்கு விசாரணையில் போலீஸ் மா அதிபர், இராணுவ தளபதி, கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, அப்போதைய அரசு தலைவராக இருந்த ரணில் விக்ரமசிங்க முதல் பெயரிடப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்காவின் உடைய வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மனித உரிமைகளுக்கு அப்பாற்பட்டு இந்த அவசர கால சட்டத்தை உங்களுக்கு ஏற்ற விதத்தில் தவறாக பயன்படுத்தி இருக்கின்றீர்கள். ஒரு அவசர கால சட்டத்தை உடனடியாக அமல்படுத்தும் பொழுது அது குறிப்பிட்ட காலம் பாராளுமன்றத்தில் முடிவடைந்தால் மீண்டும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை பெற்று சட்டமூலத்தை நிறைவேற்றிய பின்னர் தான் பயன்படுத்த முடியும். அதற்கு சில சிறப்பு அனுமதிகள் இருக்கின்றன. ஆனால் உங்களுக்கு நினைத்தபடி பயன்படுத்தி கோத்தா குகம போராட்டத்தில் கோதாபாயவனுடைய எதிர்ப்பாளர்களை அரசினுடைய நடவடிக்கைகள் காரணமாக வெறுப்பில் இருந்தவர்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றீர்கள், அவர்களுக்கு சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றீர்கள். அது மட்டுமல்ல, இந்த அவசர கால சட்ட விதிமுறைகளை அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக உங்கள் அதிகாரங்களை பயன்படுத்தி இருக்கின்றீர்கள் என மிகப்பெரிய கண்டனத்தை ரணில் விக்ரமசிங்காவுக்கு நீதிமன்றம், ஹைகோர்ட் உயர் நீதிமன்றம் வழங்கி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இதில் பாதிக்கப்பட்டவர்கள் தொடுக்கும் வழக்குகளை நாங்கள் விசாரணை செய்ய போகின்றோம். இந்த விசாரணையின் அடிப்படையில் நீங்கள் அடுத்த வழக்குகளுக்கும் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டி இருக்கலாம் என்ற ஒரு எச்சரிக்கையும் ரணில் விக்ரமசிங்காவுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே கோதா கோகம போராட்டம் கோதாபாயவின் உடைய படைகளால் அவருக்கு ஆதரவாளர்களால் அடித்து காலிமுகத்திடல் பல்வேறுபட்ட பகுதிகளில் நொறுக்கப்பட்டு அது பின்னர் மிக பெரும் வன்முறையாக அடுத்து வரும் நாட்களில் மாறியது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஓரளவுக்கு நாட்டில் அமைதி நிலவிய போது அவர் அவசர அவசரமாக எவ்வாறு இந்த அவசரகால சட்டத்தை போராட்டத்தில் ஈடுபட்ட சிவிலியன்கள் மீது பயன்படுத்தினார் என்ற கேள்விகள் மிக பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. நீதிமன்றமும் மிகப்பெரிய அளவில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த விடயம் தொடர்பான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இன்று காலை தெகிவளை STS Jayasinghe மைதானத்திற்கு அருகில் கல்கிசை நகரசபையின் சுகாதார மேற்பார்வையாளர் மீது சரமாரியான துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் காலை இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடைபெற்றாலும் துப்பாக்கிச்சூட்டு முயற்சியிலிருந்து அவர் தப்பியிருக்கின்றார். மோட்டார் சைக்கிளில் வந்த தாக்குதல்தாரர்கள் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடி இருப்பதாகவும் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை தாம் மேற்கொண்டு வருகின்றோம் என்ற செய்தியை அந்த பகுதியினுடைய போலீசார் விடுத்திருக்கின்றார்கள்.
அடுத்து வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கான எந்த முடிவுகளையும் அரசாங்கம் இதுவரை எடுக்கவில்லை என மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர், இலங்கையின் பொருளாதாரம் முதல் காலாண்டில் பதிவானதை போன்று இரண்டாவது காலாண்டிலும் அதே வீதத்தில் வளர்ச்சி அடைந்திருப்பதாகவும் வளர்ச்சியடையும் என தாம் எதிர்பார்ப்பதாகவும், வாகன இறக்குமதிக்கு அனுமதி கொடுத்தமையால் பொருளாதார வளர்ச்சியில் எந்த பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்பதால் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கோ நிறுத்துவதற்கோ எந்த திட்டமும் இல்லை, தீர்மானமும் இல்லை. இதுவரை அந்த வாகன இறக்குமதி தொடர்பான நடைமுறைகள் எவ்வாறு இருக்கின்றதோ அதை பின்பற்றப்படும் என்று வாகன இறக்குமதி கட்டுப்பாடு குறித்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கின்றார். அடுத்து யாழ்ப்பாணம் மயிலிட்டியிலிருந்து ஆழ்கடல் கடற்தொழிலுக்காக 4 நாட்களுக்கு முன்னர் 6 பேருடன் சென்ற படகு இதுவரை கரை திரும்பவில்லை என அங்கிருக்கும் மீனவர்களினுடைய குடும்பத்தினர் புகார் அளித்திருக்கின்றார்கள். பருத்தித்துறையை சேர்ந்த நீண்ட நாள் படகில் 6 கடற்தொழிலாளர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மயிலிட்டி துறைமுகத்திலிருந்து பயணித்திருக்கின்றார்கள். இவ்வாறு பயணித்த கடற்தொழிலாளர்களுடன் பயணித்த படகு இன்று அதிகாலை வரை கரைக்கு திரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகின்ற சூழ்நிலையில் அந்த நபர்கள் குறித்தும் எந்த ஒரு தொடர்புகளோ தகவல்களோ கிடைக்காத சூழ்நிலையில் அவர்களுடைய குடும்பத்தினர் மிகப்பெரிய பதற்ற சூழ்நிலைக்குள்ளாக இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக கடலில் அவர்கள் எந்த திசைக்கு சென்றிருக்கின்றார்கள், எங்கே இருக்கின்றார்கள், அவர்களுடைய நிலை என்ன என்பது குறித்து தகவல் தெரியாத சூழ்நிலையில் இது தொடர்பாக அவர்கள் முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றார்கள். அவர்களை தேடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்த உலக சுகாதார அமைப்பு இன்று ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் முழுவதும் பரவியதைப் போல இந்தியா, இலங்கை உட்பட இந்திய பெருங்கடல் பகுதிகளில் உள்ள நாடுகளில் சிக்குன்குனியா நோய் மிக பெரிய அளவில் பரவி வருவதாக உலக சுகாதார அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த நோய் பரவல் தற்போது ஐரோப்பா உட்பட பிற பகுதிகளிலும் பரவி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வைரஸால் பாதிக்கப்படும் அபாயத்தில் 119 நாடுகள் உள்ளதுடன் சுமார் 5.6 பில்லியன் மக்கள் இதனால் பாதிக்கப்பட உள்ளார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. 2004 2005 ஆண்டில் உலகம் முழுவதும் சிக்குன்குனியா ஒரு தொற்று நோயாக பரவியது. இதன் போது 5 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இது மோசமான ஒரு உடல்நல பிரச்சனைகளை மக்களுக்கு ஏற்படுத்திய சூழ்நிலையில் மீண்டும் இந்த சிக்குன்குனியா தொடர்பில் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கையுடன் மக்கள் இருக்க வேண்டும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. கடன் அட்டை அல்லது டெபிட் அட்டைகளை பயன்படுத்தி செய்யப்படும் பரிவர்த்தனைகளுக்கு நீங்கள் ஏதாவது வர்த்தக நிலையங்கள் ஏதாவது சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக உங்களுடைய கிரெடிட் கார்டு, விசா கார்டு போன்றவற்றை பயன்படுத்தி பரிவர்த்தனை செய்யும் பொழுது வாடிக்கையாளர்களிடமிருந்து 2.5%, சில இடங்களில் 5% கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது. ஆனால் அவ்வாறு வசூலிக்க சட்டபூர்வமாக அனுமதிக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்திருக்கின்றது. அட்டை செலுத்தும் இயந்திரத்தை பெறும்போது வணிகர்களுக்கும் வங்கிகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தின் கீழ் கூடுதல் கட்டணத்தை வாடிக்கையாளரிடம் இருந்து பெற முடியாது என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இருந்த போதிலும் பல பகுதிகளில் கடன் அட்டைகளையோ அல்லது டெபிட் அட்டைகளையோ ATM அட்டைகளையோ நீங்கள் பயன்படுத்தி கொள்வனவு செய்யும் பொழுது 2.5% வரி அல்லது சில இடங்களில் 5% வரி வசூலிக்கப்பட்டால் இது தொடர்பில் நீங்கள் முறைப்பாடுகளை செய்ய முடியும் எனவும், இது தொடர்பாக மத்திய வங்கிக்கோ அல்லது நுகர்வோர் விவகார துறையினருக்கோ நீங்கள் முறைப்பாட்டை செய்யலாம். அவ்வாறு அதிக கட்டணம் வசூலிக்கும் அதிகாரம் எந்த ஒரு வர்த்தக நிறுவனத்துக்கும் வழங்கப்படவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இறுதியாக இந்தியாவின் ஏர் இந்தியா விமான விபத்தில் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். மிக மோசமான ஒரு விபத்தாக அண்மையில் அந்த விபத்து பதிவாகி இருந்தது. இந்தியாவிலிருந்து லண்டன் நோக்கி சென்ற அந்த விமான விபத்தில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்கள் தற்போது மாற்றி அனுப்பப்பட்டிருப்பதான ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. குறித்த விபத்தில் கொல்லப்பட்டவர்களின் உடலங்கள் சிதைந்து போயிருந்த நிலையில் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கும் எச்சங்கள் தொடர்பில் சர்ச்சை எழுப்பப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் கொல்லப்பட்ட பெண் ஒருவருடையதென கூறி அவருடைய மகனுக்கு அனுப்பப்பட்ட எச்சங்கள் அந்த பெண்ணினுடையது, அதாவது தன்னுடைய தாயினுடையது அல்ல என்று லண்டனில் வசிக்கும் அவருடைய மகன் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இதற்கு இந்திய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும். பொறுப்பற்ற முறையில் இந்த சடலங்களை சரியான முறையில் அடையாளப்படுத்தாமல் இன்னொருவரின் சடலத்தை எங்களுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள் என லண்டனில் வசிக்கும் அவர் முறைப்பாடு செய்திருப்பதுடன் இந்திய அரசாங்கத்துடன் இது குறித்து விளக்கம் கோரியிருக்கின்றார். அகமதாபாத் விமான விபத்தில் தமது தந்தையும் தாயும் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களுடைய சடலங்கள் என்று கூறப்படும் எச்சங்களே மாறி அனுப்பப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதற்கு 2 தினங்களும் முன்பாகவும் ஒருவர் தன்னுடைய தந்தையினுடைய சடலம் என கூறி வேறு ஒரு நபருடைய சடலம் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் இந்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே விமான விபத்தில் தங்களுடைய அன்புக்குரிய உறவினர்களை உயிரிழந்து அவர்கள் மிகப்பெரிய துயரத்தில் இருப்பது ஒருபுறம் இருக்க, மறுபுறத்தில் அவர்களுடைய சடலங்களை கூட சரியாக இனங்காண முடியாத நிலையில் அதை சரியான முறையில் அடையாளப்படுத்தாமல் அனுப்பியிருப்பது இந்திய விமானத்துறைக்கும் இந்திய அரசுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியையும் மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான செய்தி குறிப்புகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் இலங்கையில் நடைபெறும் அனைத்து செய்திகளையும் உலக செய்திகளையும் அணைத்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.